இந்த சைவ நியமங்கள் என்கின்ற அந்த நூலை வெளியிடுவதற்காக மாண்புமிகு முனைவர் குமரிச்செழியன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நூல் பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய சிவனருள் திரு சாமி கோவிந்தராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சிவனருள் திரு யாசி அமைப்பின் யாசி ஆர் கதிர்வர்மன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக வாழ்த்துரை முனைவர் குமரிச்செழியனார் அவர்கள்.
ஒரு அருமையான, செறிவான, சீர்மையான, செம்மையான ஒரு அமைப்பில் செம்மையான ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வில் பங்கு பெற்ற அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி மகிழ்கிறேன். என்னை ஆட்கொண்ட ஈசநேசன் அவர்களுக்கும் மிகச் சிறப்பாக ஒரு விவாத அரங்கத்தை நிறைவேற்றி ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி இருக்கிற ருத்ராக்கம் நடராஜன் ஐயா அவர்களுக்கும், விவாத அரங்கத்தில் கலந்து கொண்ட அறிஞர்களுக்கும், அவையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சைவ நியமங்கள் என்கிற நூல் இங்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. நூலை நீங்க பார்த்து பார்த்துருங்க, பார்க்கலாம், இல்லை வாங்கி படிக்கணும். சைவ நியமங்கள் ஒரு அருமையான விவாத அரங்கம் நடைபெற்ற, புதிதாக எதுவும் சொல்ல போகல. இந்த நடைபெற்ற விவாத அரங்கமே இந்த நியமங்களை அப்படியே சொல்லிடுச்சு, நான் ஒன்றும் புதுசா சொல்லலை. இங்க ஆறு பேர் பேசினாங்க, நடுவர் தீர்ப்பு வழங்கினார். அதான் நியமம், வேற ஒன்றும் இல்லை. என்ன பேசினாங்களோ அதான் சைவ நியமங்கள். நியமங்கள்னா வழிமுறைகள், பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் தான் நியமங்கள். புதிதாக எதுவும் இல்லை. saivam என்பது எங்கிருந்தோ புகுத்தப்பட்டது அல்ல, அது ஏற்கனவே உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏன்னா அந்த இயற்கை நெறி அப்படின்னு சொல்ற இல்லையா, இயல்பாக தோன்றிய நெறி, அதான் saivam. இயற்கை அது இடையில புகுத்தப்பட்ட நெறி அல்ல, அல்லது வரிந்து உள் செலுத்தப்பட்ட நெறி அல்ல, பிறப்போடு ஒன்றி வரக்கூடிய ஒரு நெறி தான் சைவ நெறி. ஏன்னா வாழ்க்கை என்பது இயற்கையோடு ஒன்றி நடைபெறுவதனால் அந்த இயற்கை ஒன்றி நெறி தான் சைவ நெறி என்பதை நீங்க தேவாரத்தை படிச்சாலும் சரி, திருமுறைகள் என்ன படிச்சாலும் சரி, அதுக்கு பிறக்கூடிய சாத்திரங்கள் படிச்சாலும் சரி, தோத்திரங்கள் படிச்சாலும் சரி, எல்லாம் அந்த இயற்கையோடு ஒன்றி வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இப்ப இங்க சொன்னாங்க, நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து இந்த நங்கநல்லூர் பகுதியில் நடமாடிக்கொண்டிருக்கிறேன். இங்க வரக்கூடிய தொண்டு நிறுவனங்கள், இலக்கிய அமைப்புகள், இந்த அமைப்புகள்லாம் நான் பங்கு பெற்று வர்றேன். அப்பெல்லாம் நிறைய இலக்கிய அமைப்புகள் இருந்தன, தொண்டு நிறுவனங்கள் இருந்தன. இலக்கிய அமைப்புகள்ல பக்தி இலக்கியங்களை பற்றி பேசினார்கள், நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனா அதுக்குன்னு ஒரு தனி அமைப்பு தொடங்கப்படவில்லை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகுதான், இருபது ஆண்டில் தான் ஐயா ஈசநேசன் அவர்கள் என்று ஒரு மனிதர், ஒரு புனிதர் தோன்றி இருக்கிறார். அப்ப ஏற்கனவே பக்தி நெறி இருந்தா கூட அந்த உருவாக்கத்தினால அதாவது உருவாகிறது, அந்த உருவாகம் அவருடைய உள்ளத்துல உருவாகி இருந்தது. அதனால அவர் வந்து ஒரு புது புனிதராக இங்கே உருவா பெறுகிறார். வந்து அவருடைய உள்ளத்தில் தோன்றிய உணர்வை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி அதற்காக ஒரு இயக்கத்தை கண்டிருக்கிறார் சிவநேய பேரவை. அப்ப உருவாகும் நிலையில் இருந்து உருவாக்கம் பெறுகிறது. அது அந்த சிவநேய பேரவை தான் அதுக்கு சான்று. இந்த விவாத அரங்கம் முழுக்க அந்த அரங்கத்தினுடைய இதனுடைய வெளிப்பாடு தான். உருவாகி அது உருவாக்கமாக மாறுகிறது. இப்ப நம்மளாம் அங்கே உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா அந்த உருவாக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறவர்கள் நாம். நாம் இல்லைன்னா அந்த உருவா அந்த உருவாவதற்கு பயனே இல்லாம போயிடும். இந்த உருவாவது ஒன்று பலவாகி பல ஒரு துளி பல துளியாகி பல துளி பெருவெள்ளமாகி அப்படி பரவணுங்கிறதான் உருவாக்கம். அதுதான் நம்முடைய முயற்சி. மனிதனுடைய முயற்சி அதுதானே. அவன் தோன்றி அவன் வாழ்ந்தான் என்று சொல்வதை விட்டுட்டு அவன் தோன்றி என்ன செய்தான் சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க இப்ப விவாத அரங்கத்துல. பேச்சுக்கும் மூச்சுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இந்த இடைவெளி தான் வாழ்க்கை. அழகாக சொல்லுவாங்க. அதாவது மனிதனுக்கு ஒரு ஆண்டு என்பது இறைவனுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதை வந்து நான் புவியியல் அந்த வான வானவியல் அஸ்ட்ரானமி அதுல கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இருந்தா, பூமத்திய ரேகை சூரியன் வர்றான், தெற்கே கடக ரேகை, அப்படியா, தெற்கே மகர ரேகை. மகர ரேகையில இருந்து சூரியன் பூமத்திய ரேகை வர்றதுக்கு ஒரு மூன்று மாதம், பூமத்திய ரேகையில இருந்து கடக ரேகை செல்வதற்கு ஒரு மூன்று மாதம், ஆறு மாதம். திருப்பி கடக ரேகையிலிருந்து மகர ரேகை வர்றதுக்கு ஒரு ஆறு மாதம். ஆனா அந்த வட்டம் சுத்திட்டே வரும்.
இந்த மகர ரேகையிலிருந்து கடக ரேகை வரைக்கும் செல்கிற பொழுது ஒரு பகுதி வெளிச்சமா இருக்கும், இன்னொரு பகுதி இருட்டா இருக்கும். அதே மாதிரி கடக ரேகையிலிருந்து மகர ரேகை வரக்கூடிய ஆறு மாத காலத்துக்கு ஒரு துருவம் இருட்டா இருக்கும், இன்னொரு துருவம் பகலா இருக்கும். மனித கணக்கு என்ன? ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். அவங்க பொறுத்த வரைக்கும் துருவத்தில் இருக்கவங்களுக்கு ஆறு மாதம் ஒரு பகல், ஆறு மாதம் ஒரு இரவு. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆண்டு, நம்ம ஒரு ஆண்டுங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் ஆகிறது. அதான் தேவ ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் புவியியல்ல இது அந்த மாதிரி அந்த தூரங்களை வச்சு நம்ம விளக்குவது உண்டு. இப்ப அதே மாதிரி இது எப்படி நிகழ்கிறது அந்த அந்த வட்டத்துக்குள்ள ரெண்டு துருவங்களுக்கு இடையே, அதான் பக்தின்னு அழகாக விளக்குனாங்க. பக்திங்கிறது பதியினுடைய வெளிப்பாடு, அதான் பக்தி. அந்த வெளிப்பாட்டை விளக்குவதற்கு பல நியமங்கள் இருந்தன. இப்ப சொன்னாங்க இல்லையா, உருவாக்கம். இந்த தேவாரத்தை எடுத்துட்டீங்கன்னா தேவார மூவர்கள், மூவர்ல ஞான சம்பந்தர் வந்து சற்புத்திர மார்க்கம்னு சொல்லுவாங்க, மகன்மை நெறி. திருநாவுக்கரசர் தொண்டு நெறி, தாச நெறி, தொண்டு நெறி அப்படிம்பாங்க, அடிமை நெறி அல்லது தொண்டு நெறி. சுந்தரர் தாச நெறி, தோழமை நெறி, ஈசன் தோழம் தோழமையாக பரவுகிற நெறி. மாணிக்க வாசகர் ஞான மார்க்கம், ஞான நெறி. ஏன்னா அவர் ஞானத்தின் வழியாக நின்று வரக்கூடிய நெறி ஞான நெறி. அப்ப சற்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், சக மார்க்கம், ஞான மார்க்கம், இந்த நான்கு வழியிலும் வரையதான் இங்க திரு திரு திருமுறைகளை பார்த்தோம்னு சொன்னா இது திரும்ப நான்கு நான்கு திசையில் இருப்பதை தான் பார்க்க முடியும், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த நான்கு மார்க்கங்கள் தான் மிகச் சிறப்பாக வெளிப்படக்கூடிய நிலை. அப்ப மகன்மை நெறியில வருகிற பொழுது முதல் மூன்று தேவாரங்கள் உருவாகின்றன. தாச நெறியில வருகிற பொழுது அடுத்த மூன்று தேவாரங்கள் உருவாகின்றன திருமுறைகள். சக நெறியில இருக்கிற பொழுது, தோழமை நெறியில இருக்கிற பொழுது ஏழாவது திருமுறை உருவாகுது. ஞான நெறியில வரும்போது எட்டாவது திருமுறை உருவாகிறது. திருமுறைகள் வாழ்க்கை விளக்கம் அப்படிங்கிறத சொல்ல வரேன், எங்கேயும் வெளியேந்து இல்லை, நம்முடைய வாழ்க்கையே அப்படி அமைந்திருக்கிறது என்பதுதான். இப்ப இந்த அதான் நான் அதான் நான் முதல்ல சொன்னேன், சைவ நெறி என்பது, சைவ வழி என்பது, சைவ மார்க்கம் என்பது, நெறிமுறை என்பது வேற எங்கேயும் இல்லை. அது மனிதனுடைய வாழ்க்கை முறையை, வாழ்க்கை நெறி அப்படிங்கிறத நான் சொல்ல வந்தேன். இந்த ஒரு எட்டு திருமுறை வரைக்கும் எட்டு மார்க்கங்களை சொல்லியாச்சு. இந்த ஏழு திருமுறை வரைக்கும் சிவனே முழு முதல் கடவுள் அப்படிங்கிறதுல மாற்றமே இருக்காது. ஒன்பதாவது திருமுறை வரும்போது அம்மையே அப்பா அம்மை அங்க வந்துடுறாங்க.
ஒன்பதாவது திருமுறை, ஒன்பது பேர் பாடிய ஒன்பதாம் திருமுறையில அம்மை முழுக்க வந்துருவாங்க. அம்மை அப்பனும் தனித்தனியா இடம் பெறக்கூடிய நிலையில வந்துருவாங்க. அடுத்து பதினொன்னாம் திருமுறையில அம்மை, அப்பன், மகன், முருகன், கணபதி, இந்த குடும்பமே வந்துடும் பதினோராம் திருமுறையில. இது ஒரு குடும்பத்தினுடைய எல்லை. பனிரெண்டாம் திருமுறை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாறி அங்க தாசநெறி தொண்டர்கள், அந்த இறைவனை பாடிய தொண்டர்கள் பன்னெண்டாம் திருமுறை, அதான் பெரிய புராணம். இவர்கள் தொண்டர்கள் பெருமை சொல்லவும் பெரிதே. அந்த இவங்க இவங்களெல்லாம் விட அந்த தொண்டர்கள் தான் பெரியவர்கள். பெரிய புராணம் பேருமே பெரிய புராணம். தொண்டர்கள் பெருமை சொல்லவும் பெருமை. அப்போ அந்த அந்த வாழ்க்கை நிறைய தானே, வேற என்ன நிறைய பாத்திர போறோம். அந்த உணர்வுல இருந்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து அது எந்த அளவுக்கு உருவாக்க நெறியாக மாறுகிறது, தொண்டர்கள் மத்தியில போய் சேருகிறது, அதான் சைவ நியமம் அப்படிங்கிறது. சரியை கிரியை யோகம் ஞானம் என்ன வேணாலும் சொல்லுவோம், எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கிறது. நான் இன்னும் சொல்லுவேன், உம் கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு, இந்த உலகம், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனுக்கு வானுலகம் தெய்வம். யான் எனது என்னும் யான் எனதென்னும் சருக்கரப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். இவ்வுலகம் வானுலகம் அதற்கு உயர்ந்த உலகம். இப்போ இது இப்படியே திருப்பி வாங்க. நாம் சாதாரண மனிதர்கள். இந்த மனிதர்கள் கொஞ்சம் நிலையில படிப்படியா உயர்ந்து வருகிற பொழுது ஐயாவை போல தெய்வ நிலையை எட்டக்கூடிய மாந்தர்கள், தெய்வ நிலையை அடையும் நிலையில் உள்ளவர்கள். அதற்கு அடுத்த நிலை தெய்வ நிலை மாந்தர்கள், தெய்வம் ஆகிவிட்டவர்கள், நம்முடைய முன்னோர்கள் தெய்வம் தெய்வ மாந்தர்கள். அதற்கு அடுத்த நிலை அந்த தெய்வ மாந்தர்கள் இருந்து வானவர்கள் என்கிற தேவர்கள் உருவாகிறார்கள். வானவர்கள், அந்த வானவர்கள் இருந்து வான தேவர் கணங்கள் உருவாகின்றன. அந்த கணங்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன், இந்திரனுக்கு தலைவன் பிரம்மன், பிரம்மனுக்கு தலைவன் பரமன். இப்ப இந்த படிநிலை இப்படியே தான் போகுது. மனிதன்ல இருந்து பரமனை அடைந்து மீண்டும் பிறப்பு இருந்தால் மனிதனாக வந்து, அது அந்த திருவா திருவாசத்துல வேற வேற நிலையெல்லாம் சொல்லுவாங்க. புல்லாகி பூ பூடாகி புழுவாகி பல்விருஷமாகி அதான் சொல்லுவாங்க. இன்னும் சில சமயங்கள்ல மறுபிறவி எடுத்தா கூட அது மனித பிறவி தான், அதுக்கு கீழே போறதுக்கு இல்லை அப்படின்னு இன்னும் சில அது வேறு வேறு வழி, அதெல்லாம் நான் விளக்கிறதுக்கு இது நேரம் இல்லை. இப்போ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த நெறிகள் எல்லாம் எப்படி வளர்ந்து போகுது, அதான் சமய நியமங்கள். இந்த நியமங்களை நாம சில நியமங்களை வகித்து கொண்டோம். அது இன்னொன்னு சொன்னாங்க, பூமியில எல்லா இடத்துலயும் தண்ணி இருக்குது, எல்லா இடத்துலயும் தண்ணி இருக்கு, தண்ணி இல்லாத இடம் பூமியில இல்லை. ஆனா எல்லா இடத்துலயும் தண்ணீர் எடுக்க முடிகிறதா? ஒரு கிணறு தோண்டணும், இல்லைன்னா ஒரு ஆழ்துளை கிணறு தோண்டணும், அதன் வழியா தான் அந்த தண்ணி எடுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் அங்க எங்க அங்க எங்கெங்குனாதபடி அங்கெங்குனாதபடி எங்கும் நீக்கமாக இணைந்திருப்பவன் இறைவன். இப்ப எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கானா ஏன் கோயிலுக்கு வரணும்?
எல்லா இடத்துலையும் இறைவன் இருந்தா கூட அந்த ஆலயம் என்று வருகிற பொழுது அங்கதான் நம்முடைய அந்த மரியாதை, மதிப்பு, நாம் ஏன் என்ன செய்ய போகிறோம் என்கிற அந்த தவிப்பு, ஏக்கம், இதெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு இடமாக இருப்பது ஆலயம். இதான் மனம் லயிக்கிறது. ஆலயம் ஆனா அந்த அலைவோ பாய்ந்து கொண்டிருக்கிற மனம், இந்த மனம் அங்க போனா லயிக்கிறது. அப்ப அந்த இடத்துல போனா நமக்கு அமைதி கிடைக்கிறது. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்குன்னா நீங்க இருந்த இடத்துல இருந்து அமைதி காணணும், அப்படி காண முடியல. அந்த ஏக்கத்தையும் தாக்கத்தையும் தவிப்பையும் வெளிப்படுத்துவதற்கு அந்த கோயில் நாடி போறோம். கோயில் நாடி போய் அங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா அந்த இறைவனை நினைத்தால் அமைதி கிடைக்குமே என்ற அந்த நோக்கத்துல அப்படி போறோம். அப்ப எல்லா இடத்துலையும் இறைவன் இருந்தா கூட அது ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். பெரியவர் அழகாக சொல்லுவார், பசுவினுடைய உடல்ல பால் எல்லா இடத்துலையுமே உடம்பு முழுக்க பால் இருக்கிறது, ஆனா எல்லாத்தையும் கறக்க முடியாது, அந்த மடி வழியா கறந்தா தான் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த தண்ணி, எல்லா இடத்துலையும் தண்ணீர் இருந்தாலும் அந்த கிணத்திலேயோ அல்லது ஆழ்துளை கிணறிட்டோ அதை எடுக்கிற போதுதான் அது பயன்பாட்டுக்குரிய தண்ணீராக கிடைக்கும் என்பது. அதே மாதிரிதான் எல்லா வாழ்க்கையிலிருந்து நாம் பின்பற்றக்கூடிய நெறிகள், எல்லா நெறிகளையும் அந்த சிறந்த நெறிகளை தொகுத்து சொல்லக்கூடியவங்க தான் சாஸ்திரங்களும் தோத்திரங்களும். ஐயா அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, சிவ பூஜைக்கு தாழை, குறுக்கத்தி, மா, முல்லை, எள், குருந்தை, வாகை, செம்பருத்தி, துளசி ஏற்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சிவ பூஜைக்கு ஏற்பு இல்லை அப்படின்னு அழகாக இந்த நூலில் பதிவு செய்திருக்காங்க. இதுல எனக்கு ஒரே ஒரு ஐயா என்னன்னா, திருமந்திரம் முல்லைப்பூவை சொல்லுகிறது. ஐயா முல்லைப்பூ ஏற்காது அப்படின்னு ஒரு ஒரு செய்தி இருக்குது. தாளம்பூ பலரும் பார்த்திருக்க மாட்டீங்க, அது நெய்தல் நில மலர், நெய்தல தாழை மரத்துல பூக்கிற மலர். அந்த மலர் வந்து சிவ பூஜைக்கு ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு கடலோரம் இருக்கக்கூடிய அந்த தெய்வ தரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தாளம்பூ பூஜையில வச்சிருப்பாங்க. அது ஒரு நிலை இருக்கு. அது பிற்கால வளர்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரியா? அந்த நிலையெல்லாம் இருக்கு என்பதை நாம் பார்க்கலாம். இந்த மலர் வழிபாடு என்கிறதுல இந்த சிறப்புகள்லாம் அதில் இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அது மாதிரி இந்த இருநூத்தி எழுபத்தாறு இந்த காஞ்சி மடத்துல என்ன முதன் முதல்ல தேவார திருத்தலங்கள் அப்படின்னு ஒரு இருபத்தி இருநூத்தி எழுபத்தாறு திருத்தலங்களை தொகுத்து ஒரு அருமையான நூல் போட்டிருக்காங்க. அது பிறகு பலர் அதை பற்றி எழுதியிருக்காங்க. சேர நாட்டு தலம், சோழ நாட்டு தலம், பாண்டி நாட்டு தலம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சு போட்டிருப்பாங்க. ஐயா அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களும் மாவட்ட வாரியாக பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு தொகுப்பு. அந்த பக்தி நெறியில பழகக்கூடியவங்களுக்கு, வழிகாட்டக்கூடியவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்களுக்கு இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு திருத்தலங்களை பட்டியலிட்டு கொடுத்திருக்காங்க மாவட்ட வாரியாக. சென்னை மாவட்டத்துல நான்கு திருத்தலங்கள் ஒரே கோட்டில் வர மாதிரி பார்க்கலாம். திருவான்மியூர்ல மருந்தீஸ்வரர், அப்படியே வந்தீங்கன்னா மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர், நேர பாடி திருவலிதாயம் என்ற பாடிக்கு வந்தீங்கன்னா திருவல்லீஸ்வரர். அதே திறந்து போனீங்கன்னா திருமுல்லை வாயில், வட திருமுல்லை வாயில மாசிலாமணீஸ்வரர். இந்த நாலு மாசிலாமணீஸ்வரர் இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு. ஆனா ஐயா அவங்க சென்னை மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனா ஏற்கனவே சென்னை மாவட்டத்தில் சேர்த்திருக்காங்க, இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு. இந்த ஒரே வரிசையில் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். இதுல இந்த சிவத்தலங்கள் இடம்பெறாத ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். திருவஞ்சைக்களம் அது கேரளத்துல போயிருது. சுசீந்திரம் நம்ம எல்லாரும் போயிருக்கோம், எல்லாரும் பார்த்திருக்கோம், பழைய. ஆனா அது பாடல் பெற்ற திருத்தலம் இல்லை, அது தெரிஞ்சுக்கணும். அங்கதான் அந்த நவக்கிரகம் மேல கூரையில இருக்கும், மேற்கூரையில நவக்கிரகங்கள் இருக்கும், சுத்தி இருக்கும். அது அங்கே பார்க்கலாம். அங்கதான் அந்த தூண்கள், ஒவ்வொரு தூண்லையும் இந்த இசை ஏழு இசையும் வர தோன்றக்கூடிய அந்த தூண்கள் அங்கதான், இசை தூண்கள் அங்கதான் இருக்கும். இந்த மாதிரி பல சிறப்புகள். நாமக்கலுக்கு அடுத்த ஆஞ்சநேயர் அங்கதான் சுசீந்திரம். இப்படி பல சிறப்புகளை உடையது. இப்படி பல செய்திகள் நாம் இதை அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த தினசரி சைவ நியமங்கள், அதாவது இந்த தீட்சை அணிட்டோன்னு சொல்றாங்க இல்லையா? தீட்சை என்பது ஏழு வயதிலிருந்து பெறலாம், ஆண் பெண் இருபாலரும் பெறலாம். அங்க அதான் பழங்காலத்துல ஆண்களுக்கு மட்டும்தான் தீட்சை, பெண்களுக்கு இல்லைன்னு இருந்த ஒரு காலம் இருந்திருக்கிறது.